அய்யர்மலை ரோப்கார் பணி அடுத்த மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். karur மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதி தேர்தல் பூத் கமிட்டி வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் அய்யர்மலை தனியார் மகாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு தேர்தல் ஆலோசனைகள் பற்றி நிர்வாகிகளுடனும் தேர்தல் பூத் கமிட்டி முகவர்களிடமும் தேர்தல் குறித்தும் karur மாவட்டத்தில் அனைத்து இடங்களிலும் மாபெரும் வெற்றி பெற அனைவரும் கழக பணிகளை ஆற்ற வேண்டும் என்றார். பிறகு அய்யர்மலையில் நடைபெற்று வரும் ரோப்கார் திட்டம் அடுத்த மாதம் இறுதிக்குள் நிறைவு பெற்று மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் எனவும், அதேபோல் குளித்தலை உழவர் சந்தை சாலை மீட்டெடுத்து பயன்பாட்டுக்கு வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பாப்பா சுந்தரம், மாவட்ட அவைத்தலைவர் காளியப்பன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் எம் எஸ் கண்ணதாசன், குளித்தலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் டி டி விஜய விநாயகம், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் திருநாவுக்கரசு, நகர கழக செயலாளர் சோமுரவி மற்றும் கிருஷ்ணராயபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் இளங்குமரன், தோகைமலை கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணி தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள்.
எடப்பாடியார் அவர்கள் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் அத்தனை திட்டங்களையும் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்யக்கூடிய அரசு புரட்சித் தலைவி அம்மாவுடைய வாரியத்தின் மூலமாக மத்திய அரசு மாநில அரசு இணைந்து வீடுகளை கட்டி கொடுக்கிறார்கள். ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பசுமை வீடு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். மருத்துவ காப்பீட்டு திட்டம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அனை அனைத்து வியாதிகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் அந்த இடமும் நிலம் அரசு அரசாங்கத்தால் நிலம் ஆர்ஜிதம் செய்யப்பட்டு அந்த புறவழிச்சாலை மக்களுடைய பயன்பாட்டிற்கு நிச்சயமாக திறந்து வைக்கப்படும். அதே போல வந்த உடனே சொன்னார்கள், லாலா குளித்தலை மணப்பாறை ரோட்ல அந்த ரயில்வே மேம்பாலம் வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது. அய்யர்மலை ரோப்புகாரை பத்தி திமுக காரங்க பேசிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. அதல்ல, மாண்புமிகு அம்மா அரசு கொண்டு வரப்பட்ட திட்டம் நிச்சயமாக வருகின்ற டிசம்பர் மாதம், அடுத்த மாதம் மக்களுடைய பயன்பாட்டிற்காக அய்யர்மலை ரோப்கார் திட்டம் அர்ப்பணிக்கப்படும் என்பதையும் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நிச்சயமாக அம்மா அரசு அமையும் பொழுது அந்த காவிரி உபரிநீர் திட்டம் பஞ்சவட்டி ஏரிக்கு செயல்படுத்தப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா திமுக சொன்னது செய்யறதில்லை.